வாழ்க வளமுடன் இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிற பனிக்கு வந்து ஒன்றும் சொல்ல முடியலை இப்போ முளை சல்லுனே இருக்குது பனி பத்து மணி வரலையும் பனியாக தான் இருக்குது ஒரே மூட்டமாக இருக்குது இதுக்கு என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா முடக்கத்தான் வெள்ளை பூ பூத்துக்கிட்டு இருக்கும் முடக்கத்தான்லேருந்து ரெண்டு வகை இருக்குது ஒன்று கத்திரிப்பு கலரு ஒன்று வெள்ளை கலரு இந்த இருக்குது பார்த்தீங்களா வெள்ளை முடக்கத்தானே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு லைட்டு கலராக பச்சையாக இருக்கும் அந்த கருப்பு கத்திரிப்பு கலரு முடக்கத்தானை பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலராக பச்சை சீர்னு இருக்கும் இது வந்து லேசாக பச்சையாக இருக்கும் இந்த முடக்கட்ட இலையை பறித்து நல்லா சுத்தமாக கழுவி விட்டு இது கூட புழுங்கல அரிசி கொஞ்சோண்டு ஊற வச்சு ஒரு பாதி பட்டை மிளகாய் மிளகு சீரகம் இதெல்லாம் போட்டு பட்டு போல் அரைச்சி காலையிலே பல்ல விளக்கிட்டு இந்த தோசையை சுட்டு நெஞ்சில மூஞ்சில இதெல்லாம் வச்சு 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 எடுத்து ஏன்னா நெஞ்சில் வச்சோம்னா அந்த மெது வெது பானம் போய் நெஞ்சுக்குள்ளே இருக்கிற சளி வந்து அப்படியே கரைக்கும் அது அப்படியே வெது வெதுப்பாக இருக்கும் போதே புட்டு புட்டு ஒரு ஒருவேளை வந்து அன்றைக்கி வந்து சாப்பிடாமல் அதாவது அந்த காலை சாப்பாடு சாப்பிட்ற பற்றியெல்லாம் அப்போ வந்து இந்த முடக்கத்தான் தோசை சாப்பிட்ணும் சாப்பிட்டோம்னாக்கா இந்த நெஞ்சில் கட்டி இருக்கிற சளி காரங்கும் மூக்கடைப்பு சரியாகும் அதேமாரி மூக்கில் சளி வருது பார்த்திங்களா இதெல்லாம் சன்னமாக சரியாகும் ஒரு ரெண்டு நாளைக்கு இந்தமாரி கொஞ்சம் மெனக்கட்டு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரியே முடக்கத்தான் இலை வச்சு தோசை சுட்டு நீங்களும் சாப்பிட்டு பாருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் ரசம் வச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் வந்து ரசம் சூப்பு வச்சு குடிக்கலாம் சூப்பு எப்படின்னாக்கா இது லேசா கசப்பாக தான் இருக்கும் கசப்பாக இருக்கும்னா இந்த இலையை பறித்து அந்த தண்ணியில் போட்டு நல்லா விட்டு லேசா உப்பை போட்டு லேசாக அப்படியே சுட வச்சோம்னா அந்த கசப்பை அதில் இறங்கணும் இறங்குனடியோட அதை வடிகட்டி விட்டு மறுபடியும் பூண்டு மிளகு ஜீரகம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு நல்லா பட்டு போல் அரைச்சி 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 இந்த இதற்கு பார்த்திங்களா புளி அதில் ஒரு கொட்டை அப்படி உருட்டி போட்டுடணும் உருட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கொதிக்கும் போதே நம்மளுக்கு மனமாக இருக்கும் கொதிக்கும் போது இந்த இலைய கீரை மொடக்கா தங்கீரை வந்து அதை போட்டுறோம் போட்டு நல்லா கொதி வந்த அடியோடு நம்ம வந்து அந்த இலையோடு சேர்த்து சாப்பிட்டோம்னாக்கா அந்த மூட்டு கை கால் வலி மூட்டு வலி எல்லாம் கொஞ்சம் முற்றிலுமே குணமாகும் இந்த முடக்காத்தெல்லாம் அவ்வளோ சொல்லிகிட்டே போகலாம் சொல்கிறதுக்கு வார்த்தே இல்லை அவ்வளோ ஊருக்கு இது மருத்துவம் நீங்களும் இதுமாதிரி கிடச்சாக்கா பயன்படுத்தி பாருங்கள் பயன்படுத்தி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்